அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதரிகளே, மாணவிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாரையும் நல்ல நிலையில, நல்ல ஆரோக்கியமான நிலையில, கஷ்டங்கள் இல்லாத சூழ்நிலையில அல்லாஹ் இருக்க செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம உங்களுக்கு தரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, முஹர்ரம் இஸ்லாமிய வருடத்தினுடைய முதல் மாதம் பிறந்திருக்கு. ஸோ இதுல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வருடத்தினுடைய முதல் நாள், முதல் வருட பிறப்பு அப்படின்லாம் சொல்றோம் இல்லைங்களா? இதை நம்ம கொண்டாடுவதற்காக இங்க விஷயத்தை நம்ம பேசுறதுக்கு வரல. நாம இங்க பேச வந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இஸ்லாமிய மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக இருக்கு, எதன் அடிப்படையில ஹிஜ்ரி நம்மளுக்கு கணக்கிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம அந்த அடிப்படையை தெரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சதிலிருந்து உள்ள வருஷத்தை தான் நம்ம வந்து ஹிஜ்ரி வருடமாக கணக்கு பண்றோம். ஸோ அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹிஜ்ரத் ஆரம்பிச்சு இன்னையோட எத்தனை வருடங்கள் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது வருடமாக இன்று இருக்கு. ஸோ இன்னைக்கு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது வருடத்துல முஹர்ரம் முதல் நாள்ல நம்ம இருக்கிறோம். இதுதான் முதல் செய்தி. ஹிஜ்ரா அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. இறைவனுடைய வாக்கை நிறைவேற்றுவதற்காக, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக, இந்த மார்க்கத்திலே நாம் வாழ்வதற்காக நம்மளுடைய கனவுகள், நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய குடும்ப உறவுகளா கூட இருந்தா கூட அதையெல்லாம் விட்டு இறைவனுக்காக துறந்து செல்வதுதான் ஹிஜ்ரத். அப்படிப்பட்ட ஒரு ஹிஜ்ரத் ஏற்பட்ட நாள் தான் ஹிஜ்ரி அப்படின்னு நமக்கு கணக்கிடப்படுது, சரிங்களா? அந்த அடிப்படையில தான் ஹிஜ்ரி வருடம் என்பது நமக்கு கணக்கிடப்பட்டிருக்கு. இஸ்லாமிய மாதத்துல முதல் மாதம் முஹர்ரமாகவும் கடைசி மாதம் துல் ஹிஜாவாகவும் இருக்கு. அந்த அடிப்படையில நாம புனிதமான அந்த முஹர்ரம் மாதத்தை அடைந்திருக்கிறோம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வருடத்தினுடைய ஆரம்பத்தை புனித மாதத்தை கொண்டுதான் ஆரம்பிக்கிறான். இன்னும் புனித மாதமாகிய துல் ஹிஜ்ஜானுடைய மாதத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வருடத்தை நம்மளுக்கு முடிச்சு தரான். ரமலானுடைய மாதத்திற்கு அடுத்தபடியாக புனித மாதமாக கருதப்படுவது இந்த முஹர்ரமுடைய மாதமாகும். இன்னும் இந்த முகம முஹர்ரமுடைய மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிக மகத்துவமான மாசமாக இந்த மாசம் வந்து பார்க்கப்படுகிறது. உறுதியான மார்க் அல்லாஹ்வுடைய மாதம் என்றும் இந்த முஹர்ரம் மாதம் வந்து அழைக்கப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஹர்ரமுடைய மாதத்தை அல்லாஹுடைய மாதம்னு வர்ணிக்கிறாங்க. முஹர்ரம் மாதம் என்பது அல்லாஹுவின் மா மாதம் என்று அவனுடன் இணைத்து சொல்லப்பட்டிருப்பதற்கு மூலமாக முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பையும் மகத்துவத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய படைப்பினங்கள்ல சிறப்புக்குரியதை தவிர வேற எதையும் தன்னோட அவன் என்ன செய்ய மாட்டான், சேர்க்க மாட்டான்.
உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம், இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம், யாக்கூப் அலைஹி வஸல்லம் என்று சில நபிமார்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு தன்னுடைய அடியார்கள் அப்படின்னு குரான்ல தன்னோட அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சேர்த்து சொல்றான். ஸோ அந்த மாதிரியான சிறப்புக்குரிய விஷயத்தை தான் அல்லாஹ் தன்னோட சேர்க்கிறான். ஸோ இதன் மூலமாக முஹர்ரம் மாதம் என்பது எந்த அளவுக்கு சிறப்பான மாதம் என்பது நமக்கு தெரிகிறது. ரமலானுக்கு அடுத்தபடியாக புனிதமான மாதமாகவும், இன்னும் ரமலானுக்கு அடுத்து ஒரு மனிதன் நோன்பு நோக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா அதுல சிறப்புக்குரிய மாதமாகவும் இந்த முஹர்ரம் மாதம் பார்க்கப்படுது. முஹர்ரம் பத்தாம் நாள் நோன்பு நோற்பது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்ட போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அது கடந்த ஆண்டினுடைய பாவ பரி பரிகாரமாகும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக முஸ்லிம் கிதாப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. சோ முஹர்ரம் மாதத்தை அடைந்த நாம இந்த மாதத்தினுடைய சிறப்புகளை தெரிந்து கொண்டு நிறைய அமல்கள் செய்வதற்கு இன்ஷா அல்லாஹ் முற்படணும். குறிப்பாக ஆஷுரா என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் பத்தாம் நாள் நபிசுல்லாசங்களுடைய கூற்றுப்படி நபிகளார் உயிரோடு இருக்கும்போது முஹர்ரம் பத்தாவது நாள் நோன்பு வைக்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு தன்னுடைய சஹாபாக்கிட்ட சொல்லும் போது சொல்றாங்க, அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் இரண்டு நோன்பையும் சேர்த்து வைப்பேன் அப்படிங்கிறாங்க. சோ இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒன்பது பத்து ஆகிய இரண்டு நாட்கள் நம்ம நோன்பு வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம பாவ பரிகாரமாக நமக்கு இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்தி நிறைய அமல்கள் செய்து முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பது பத்து நோன்புகளை நோற்போமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்குரிய தாக்கத்தையும் ஈமானிய பலத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.